ஓம் சாந்தி. 108 நாள் பிரானிக் பட்டி ஒழுக்க திருவிழாவின் ஒரு தீவிரமான புரட்சி. இன்னைக்குள்ள அவ்யக்தவாணி டேட் வந்து 29/3/81. 108 நாள் பட்டியில இன்னைக்கு 16வது நாள். ஒரு பெரிய சத்சங்கில் ஒரு குரு வந்து ஒரு நல்ல ஒரு ஆன்மீக சொற்பொழிவு நடத்துறார். ரொம்ப நேரம் நடத்துறாரு. ஒரு 3 மணி நேரம் அவரோட ஸ்பீச் இருக்கு. அந்த 3 மணி நேரம் அவர் ஸ்பீச் நடக்குது. அந்த ஸ்பீச் நடந்ததுக்கப்புறம் ஒருத்தர் போய் அந்த குருவை வந்து ரொம்ப பாராட்டினாரு, ரொம்ப அவரை புகழ்ந்து பாடிட்டு இருந்தாரு. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, உங்க இது வந்து ரொம்பவே நல்லா இருந்தது, எனக்கு நிறைய பயன் கிடைச்சது அப்படின்னு. அப்ப அவர் நினைச்சாரு, ஒரு வேளை நிறைய இவர் வந்து ஆன்மீக விஷயம் கத்துக்கிட்டார் போல இருக்கு, சரி என்ன கத்துக்கிட்டீங்க சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு அவர் சொன்னார். அப்ப அந்த ஆடியன்ஸ் ஒருத்தர் அவர் என்ன சொன்னார்னா, அதாவது எனக்கு ரொம்ப நாளா தூக்கம் இல்லாம இருந்தது, அந்த ஒரு ப்ராப்ளம் இருந்தது. ஆனா நீங்க இந்த உங்க ஸ்பீச் ஸ்டார்ட் பண்ண உடனே நான் நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் உங்க ஸ்பீச் முடியிற டயத்துல தான் கிட்டத்தட்ட நான் எந்திரிக்க ஆரம்பிச்சேன். எல்லாரும் கை தட்டும் போது தான் நான் எந்திரிச்சேன். அதனால எனக்கு நல்லா தூக்கம் வந்தது அப்படின்னு. ஸோ அதனால நம்ம முரளி சும்மா படிக்கிறது, சும்மா கேட்கறது இது மட்டும் போதுமானது கிடையாது. முரளியை வந்து அதுவும் வந்து ஏதோ ஒரு மெக்கானிக் ஒர்க் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஓ, 4 மணிக்கு அமிர்தம் பண்ணணும், ஓகே பண்ணி முடிச்சாச்சு, அடுத்து என்ன பண்ணும், ஓகே 7 மணிக்கு முரளி கேட்கணும், கேட்டு முடிச்சாச்சு. இல்லை யாராவது படிக்கணும்னா சரி முரளி படிக்கணும்னு சொல்லிட்டாங்க, கடை கடன்னு டக்கு டக்குன்னு ஃபாஸ்ட்டாக படித்து முடிச்சுட்டான், படம் அடுத்த வேலை என்ன அப்படின்னு வந்து நம்ம முரளியை வந்து அந்த மாதிரி வந்து நம்ம படிக்கவோ கேட்கக்கூடாது. அதாவது முரளியில வர வார்த்தைகளும் என்னோட எண்ணங்களும் ஒன்னாயிடும். நானும் முரளியும் என்னோட எண்ணங்களும் ஒன்னாயிடணும். முரளி வந்து என்னோட வாழ்க்கையா மாறிடணும். அந்த முரளியோட வார்த்தைகள் என்னோட வாழ்க்கையில தாரணையில இருக்கணும். ஏன்னா இந்த மார்க்கம் வந்து ஆத்ம உன்னதிக்கான மார்க்கம். அப்படி இல்லாம நம்ம ஜஸ்ட் ஒரு மெக்கானிக்கலா அந்த ஸ்கூல்ல பசங்க கேட்குற மாதிரி சும்மா ஏதோ கதை கேட்குற மாதிரி கேட்டுட்டு அப்புறம் வந்தோம்னா மறந்து போயிடுவோம். அதனால ஒரே விதி மூலியமாவும் முரளியை படிக்கக்கூடாது. விதவிதமான ஆங்கிள்லேருந்து விதவிதமான நவீனதா கொண்டாந்து அதில் படிக்கணும். இல்லாட்டினா அது வந்து போர் ஆக ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. ஸோ அதனால சில நேரத்தில் முரளியை வந்து அதுலேருந்து சில மந்திரங்கள் எடுங்க, அதுலேருந்து சில பாட்டு ரெடி பண்ணுங்க, அதுலேருந்து சில சித்திரங்கள் வரைங்க, இல்லை அதுலேருந்து ஏதாவது கதைகள் வந்து கிரியேட் பண்ணுங்க. அதுலேருந்து பாபா சில முரளியில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் வார்த்தைகளும் பாபா அதில் அடிக்கடி சில வார்த்தைகள் யூஸ் பண்ணுவார். அதை வந்து நீங்கள் நோட் டவுன் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு ஹோம்ஒர்க்கு. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி 10 இங்கிலீஷ் வேர்டு வந்து நம்ம கற்றுக்கணும். அதுக்கு இங்கிலீஷ் முரளி படிக்கணும். இல்லை உங்களுக்கு இங்கிலீஷ் நல்லா தெரியும்னா வேறு எந்த மொழி கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, ஸோ நீங்கள் அந்த இதில் அந்த முரளியை படித்து அதுலேருந்து நீங்கள் 10 வேர்டு புதுசாக நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ அப்போ முரளியை வந்து அது வெறும் ஜஸ்ட் வார்த்தையில் அதை வந்து அவங்க படிக்கும்போது நீங்கள் அதை வந்து பிக்சராக பாருங்கள், உங்கள் முன்னாடி அந்த விஷுவலைஸாக பாருங்கள். முரளி வந்து ஒரு படம் மாதிரி முன்னாடி ஓடுது. ஈவன் குல்ஜார் தாதி கூட அதான் சொல்லுவாங்க, முரளி வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பிக்னிக் மாதிரி. அந்த இதை வந்து பாபா அந்த முரளியில் என்னெல்லாம் சொல்கிறாரோ அப்படியே அங்கே போயிருங்க. இப்போ பரந்தாம் சொன்னால் பரந்தாம் போயிடுங்க, சத்தியம்னா அங்கே போயிடுங்க மனசால். ஸோ அந்த மாதிரி நம்ம முரளியை வந்து டெய்லி அதில் நவீன்தா கொண்டு வரணும். நவீன்தா ரொம்ப மஸ்ட். இல்லாட்டினா ஒரு போர்டம் ஆயிரும், புருஷார்த்தத்தில் நமக்கு இன்ட்ரெஸ்டே வராது. ஸோ ஏதோ இருக்கும் அவ்வளோதான், ஒரு அந்த அத்தீந்திர சுகம் இது அதெல்லாம் அதில் அனுபவமாக. ஸோ அதனால் முரளியை டீப்பாக சிந்தன் பண்ணணும். முரளியை லைஃப்பில் எப்படி யூஸ் பண்ணுறது அந்த மாதிரி ஆங்கிள்லையும் நம்ம யோசிக்கணும். புது புது ஆங்கிள்லையும் நம்ம இந்த முரளியை பற்றி யோசிக்கணும். சில விஷயங்கள் வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சில நல்ல பாபாவோட சில பவர்ஃபுல் பாயிண்ட்ஸ் இருக்கும், அதை தனியாக நோட் பண்ணி அதை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை முரளி மேலே சில கவிதைகள் எழுதுங்க. ஸோ இது இல்லாமல் இன்னொரு ஹோம்ஒர்க்கும் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். பிரதர்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் அட்லீஸ்ட் ஒரு கிலோமீட்டர்னாச்சும் நீங்கள் ரன்னிங் போகணும் டெய்லி. அதுக்கு வந்து இந்த Angel of shiva அதுலேயே வந்து ஆப் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நீங்கள் ரன் பண்ணும்போது அந்த ஆப் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு 1 கிலோமீட்டர் ரன் ஆனதுக்கப்புறம் அந்த ஆப்போட இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணணும். அதே மாதிரி சிஸ்டர்ஸ் வந்து நீங்கள் வந்து டெய்லி 100 ஸ்கிப்பிங் பண்ணணும். அடுத்து வந்து இந்த CRPF அந்த டயட் பிளான் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். சினா ஒரு வேளை மட்டும் சமைச்ச உணவு எடுத்துக்கிறது, மற்ற 2 வேளையும் வந்து ரா ஃபுட்டு தான். அதே மாதிரி ரானா 3 வேளையும் ரா, எஃப்னா ஃப்ரூட்டேரியன். இதில் 3 வேளையும் ஒன்லி ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா எது வரைக்கும் இந்த சமைச்ச உணவு, அதுவும் இந்த அரிசி பருப்பு இதெல்லாம் எடுத்துக்கிறோமோ நம்மளை வந்து அது ஒரு மாதிரி ஒரு தூக்கத்தில் ஒரு போதையில் அப்படியே இருக்கும். 3 வேளையும் சமைச்ச உணவு சாப்பிட்டுட்டு அது ஏதோ ஒரு போதை தள்ளிக்கிட்டே இருக்கும். அப்படியே ஏதோ தூக்கத்தில் ஒரு நஷால இருக்கிற மாதிரி, இந்த குடிகாரம் இருப்பானே அந்த மாதிரி இருக்கும். ஒரு கிளாரிட்டி இருக்காது மைண்டில், ஒரு டல்னஸ்ஸு, ஒரு ஹெவியாக இருக்கிற மாதிரி, ஒரு சோம்பலாக இருக்கிற மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். மைண்ட் வந்து திங்ஸை கிளியராக பார்க்க முடியாது. எவ்வளோக்கு எவ்வளோ வயிறு லைட்டாக இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ மைண்டும் வந்து லைட்டாக இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ரா ஃபுட்டுக்கு ஷிஃப்ட் ஆகுறீங்களோ, ஃப்ரூட்டேரியன் சைட் ஷிஃப்ட் ஆகுறீங்களோ, அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் திங்ஸை கிளியராக பார்க்க முடியும். முரளியை வந்து பாபா என்ன சொல்ல வராரு, அதோட டெப்த்னஸ் என்ன. யோகாவில் உட்காரும்போது நீண்ட நேரம் உட்கார்றது, பாபா கூட அந்த கனெக்ஷன், அஷரரி ஸ்திதி, இந்த ஃபரிஷ்டா ஸ்திதி, இதெல்லாம் ஈஸியாக அனுபவம் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு டூல்.
ஸோ அதனால் நம்ம ஃபுட்டுலேயும் வந்து ரொம்ப ஒரு கவனம் கொடுக்கணும். இல்லை இந்த 3 வேளையும் நம்ம சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு கோமாவில் இருக்கிற மாதிரி அப்படியே இருப்போம். அடுத்து வந்து மந்திர சொல்லியிருக்காங்க, நான் ஆத்மா சிவபாபாவை நிரந்தரமாக நினைவு செஞ்சிட்ருக்கேன். இந்த மந்திரத்தை நீங்கள் 2 ஹவர்ஸ் நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் அதில் மனசால ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்புறம் 1 ஹவர் நம்ம நேச்சரில் வாக் பண்ணணும், ரன் பண்ணணும், நேச்சர் கூட ஸ்பெண்ட் பண்ணணும். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, சில பேர் சொல்கிறாங்க, நாங்கள் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி அது வந்து ரொம்ப சிட்டியாக இருக்க, நாலாபுறமும் ஒரே பொல்யூஷன் தான், எதுவும் இயற்கையான இடமே எதுவும் இல்லை, கார்டன் இல்லை, அந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் மொட்டை மாடியில் போங்க. இல்லை எதுவுமே இல்லையா, அதுவும் ஆப்ஷன் இல்லைன்னா உங்கள் மனசாலே பாருங்கள். பட் இயற்கையோட கொஞ்சம் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும். அடுத்து வந்து ஞானத்தை வந்து சிந்தன் அதிகமாக பண்ணணும். மேபி நீங்கள் கொஞ்சமாக படிக்கலாம், ஓகே, நோ ப்ராப்ளம். பட் அதை வந்து நல்லா டீப்பாக சிந்தனை பண்ணணும், அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா நம்ம என்ன சாப்பாடு சாப்பிட்றோமோ அது ஜீரணமானாதான் உடம்புக்கு சக்தி கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த ஞானத்தை வந்து நீங்கள் படிக்கிறதோட, வேற இப்போ நிறைய பேர் நிறைய கிளாஸ் கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ அதோட இம்பார்ட்டன்ட் என்னென்னா, அது எவ்வளோ நீங்கள் சிந்தன் பண்ணுறீங்க. ஜஸ்ட் ஒரு பேஜ் படித்தாலும் அது எவ்வளோ சிந்தன் பண்ணுறீங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அடுத்து இந்த முரளியில் பாபா வந்து டிட்டாச்மெண்ட், இந்த ஞாராப்பன் பற்றி பாபா சொல்லிட்டு இருந்தார். அப்போ எல்லா விஷயத்துலேருந்தும் ஞாராக நம்ம கற்றுக்கணும். நீங்கள் ஏதோ ஒரு கர்மம் செய்கிறீங்க, இல்லை ஏதோ உங்களுக்கு ஒரு அனுபவம் வந்தது, இல்லை ஏதோ ஒரு படைப்பு படைச்சிங்க, உங்களோட குழந்தைங்களா இருக்கலாம், இல்லை நீங்கள் ஏதோ ஒரு டிராயிங் பண்ணிருக்கலாம், இல்லை வாழ்க்கையில் ஏதோ ஒரு பெரிய விஷயம் அச்சீவ் பண்ணியிருக்கலாம், சாதிச்சிருக்கலாம், இல்லை ஏதாவது சாப்பாடாக இருக்கலாம். எல்லா விஷயத்துலேருந்தும் டிட்டாச்டாக இருக்க நம்ம கற்றுக்கணும். அஃப்கோர்ஸ் நம்ம அதை செய்யும் போது ஒரு காரியம் நம்ம கொடுத்துருக்காங்களா, அதை வந்து நான் என்னோட ஃபுல் எஃபோர்ட் போட்டு முழு ரெஸ்பான்சிபிலிட்டியோட ரொம்ப அன்பாக என்னால் எவ்வளோ பெஸ்ட்டு கொடுக்க முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டு கொடுத்து நான் செய்யணும். செஞ்ச உடனே அடுத்த செகண்ட் நான் அதுலேருந்து டிட்டாச் ஆகிடணும். அது ஈவன் உங்கள் லௌகிக் ஸ்டடியாக இருக்கலாம், இல்லை ஏதாவது வேலையாக இருக்கலாம். ஸோ எந்த கர்மம் செஞ்சாலும் பாபா வந்து நம்மளை எல்லா ஒர்க்கும் செய்ய சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி செய்யும்போது அதில் ஃபுல் ஃபோக்கஸாக ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டியோடு நம்ம செய்யணும். அடுத்த செகண்ட் அதுலேருந்து டிட்டாச் ஆகிடணும். முக்கியமாக அப்பப்போ இந்த சரீரத்துலேருந்து டிட்டாச் ஆகிறதுக்கான ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் நம்ம எந்த சேவை செஞ்சாலும் அதுலேருந்து டிட்டாச் ஆக முடியும். அதோட ரொம்ப இம்பார்ட்டன்ட் சேவா சாத்தி, அவங்கள்ட்டேருந்தும் நம்ம டிட்டாச்சாக இருக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நேராக இருப்பீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பியாராக இருப்பீங்க. ஸோ அதனால் இந்த இதில் பாபா சொல்கிறாரு, எல்லா பாயிண்டோட சாரம் பாயிண்ட் ஆகிடணும். எல்லா முரளியோட எல்லா இதோட சாரம் வந்து பாயிண்ட் ஆயிடுங்க.
இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இல்லாட்டினா எப்படி ஆயிடுதுன்னா, ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆயிடுச்சு, மெடிக்கலில் சில பேர் காமெடி சொல்லுவாங்க, ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆயிடுச்சு ஆனால் பேஷண்ட் வந்து இறந்து போயிட்டாரு, அப்படி இருக்கக்கூடாது. அதாவது ஞானம் நல்லா சொல்கிறாங்க, ஆனால் ரியல் லைஃபுங்கன்னு வரும்போது எந்த ஒரு தாரணையும் இல்லை, இல்லை பயந்துடுறாங்க, அழுகுறாங்க, கவலைப்படுறாங்க, டென்ஷன் ஆகுறாங்க. அப்படின்னு வந்து நம்ம இருக்கக்கூடாது. நம்ம கர்மத்தில் இந்த ஞானத்தை கொண்டு வரணும், தாரணையில் அதை கொண்டு வரணும். ஸோ அதுக்கும் ஒரு பாபா யுக்தி சொல்லியிருந்தார், எந்த ஒர்க் பண்ணாலும் நீங்கள் வந்து நான் ஆத்மா ஜோதி பிந்துவா இருக்க அந்த சொரூபத்துல இருந்து அந்த கர்மத்தை செய்யுங்க. சாட்சியா இருந்து, டிட்டாச்டா இருந்து அந்த கர்மத்தை செய்யுங்க. அந்த போக்தா பாவில், சாட்சி பாவில இருந்து அந்த கர்மத்தை செய்யுங்க. ஸோ அதனால இந்த மூணு விஷயம் பாபா இதில் வந்து ஃபோக்கஸ் பண்றாரு. ஒன்று வந்து நீங்கள் எந்த கர்மம் செஞ்சாலும் அதுலேருந்து டிட்டாச்டாக இருக்கணும். ரெண்டாவது, கர்மம் செய்யும்போது நான் ஜோதி பிந்து ஆத்மா செய்கிறேன் அப்படிங்கிற அந்த ஃபீலிங் இருக்கணும். அடுத்து வந்து பாபா எதுவும் சொன்னார், விஸ்தாரத்தை ஒரு செகண்ட்ல சாரத்துல கொண்டு வர தெரியும். எந்த ஒரு கலையும் நம்ம கற்றுக்கணும். அடுத்து பாபா ஒரு மந்திரம் கொடுத்திருந்தாரு இந்த இதுல என்னன்னா, நான் மற்றும் என்னுடைய பாபா, மே ஆர் மேரா பாபா. இதுதான் எல்லா ஈவன் வெளி உலகத்துல கூட நான் என்னுடைய இதை வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க. அது லௌகிக்காகட்டும் அலௌகிக்காகட்டும், இது ரெண்டுலேயும் இந்த இதை அடிக்கடி யூஸ் பண்றாங்க. அப்ப நான் சொல்லும் போது அவன் ஆத்ம உணர்வு வந்துடணும், மேரான்னு சொல்லும் போது பாபா வந்துடணும். இது மூலியமா என்ன ஆகும், மூணு விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பாபா சொல்றாரு. ஒன்று, விக்னங்கள் எல்லாம் முடிஞ்சிரும், மாயா வராது. அடுத்து உங்களுக்குள்ளார சக்திகள் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால அடுத்து நம்ம என்ன பார்க்கலாம்னா, சோடோ தோ சோட்டு, இதுவும் பாபா சொல்லிட்டு இருந்தாரு. ஒரு சன்னியாசி இருக்காரு, அவர்கிட்ட ஒரு கிரகஸ்தி போய் என்ன சொல்றாருன்னா, என்னை வந்து காப்பாத்துங்க, லைஃப்ல வந்து எவ்வளோ பிரச்சனை, குடும்பத்துல மனைவி பிரச்சனை இருக்கு, பிள்ளைங்க பிரச்சனையா இருக்கு, ஒர்க்கு பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, இவ்வளோ பிரச்சனை இருக்கு, இதுல இருந்து எப்படியாவது காப்பாத்துங்க சன்னியாசிஜி சுவாமிஜி அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப அந்த சன்னியாசி பார்த்துட்டு என்ன பண்றாருன்னா, அங்க பக்கத்துல ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்தை போய் அவர் கட்டி பிடிச்சிட்டு என்ன சொல்றாருன்னா, யாராவது என்ன இந்த மரத்துல இருந்து காப்பாத்துங்க, யாராவது என்ன மரத்துல இருந்து காப்பாத்துங்க அப்படின்னு. அப்ப இவர் சொல்றாரு அந்த கிரகஸ்தி, எங்க நீங்க தான் போய் அந்த மரத்தை பிடிச்சிருக்கீங்க, மாபையா இந்த மரத்துக்கிட்ட இருந்து காப்பாத்துங்க அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு. அப்ப அந்த நீங்க விட்டா அதுல இருந்து தூரம் வந்துடலாம் அப்படின்னு சன்னியாசி சொன்னாரா. இதே தான் நீங்களும் பண்றீங்க, நீ தான் எல்லாத்தையுமே பிடிச்சு வச்சுக்கிட்டு என்னை காப்பாத்துங்கன்னா எப்படி, அதுல இருந்து தப்பிக்கணும்னா அதை எல்லாத்தையும் விட்டுருங்க, அந்த பிரச்சனை எல்லாம் போயிடும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி நம்மளையும் வந்து நம்ம செக் பண்ணணும், எந்த வேஸ்டான விஷயங்களை இன்னும் நம்ம பிடிச்சிக்கிட்டே இருக்கோம், எந்த பழைய சம்ஸ்காரங்களை ஒன்றும் பிடிச்சிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு. அதனால உங்களுக்கான பதிலை வந்து நீங்க தான் கண்டுபிடிக்கணும். உங்கள்கிட்ட பாபா ஞானம் கொடுத்துருக்காரு, அந்த ஞானத்தின் உங்கள்கிட்ட இருக்க ஞானத்தின் அந்த பிரகாசத்தின் மூலியமாக உங்க கேள்விக்கான பதிலை நீங்க கண்டுபிடிக்கணும்.
அடுத்து வந்து பாபா டேட் ஃபிக்ஸ் பண்ண சொன்னார். எதுக்குன்னா, நான் இப்போ வந்து எதையும் மறக்க மாட்டேன், மறக்காமல் இருக்கிறதுக்கான டேட் இந்த நாள்லேருந்து நான் இனிமேல் எதுவுமே மறக்க மாட்டேன். பாபா சொன்ன ஸ்ரீமத்தை மறக்க மாட்டேன், மெயினாக பாபா மறக்க மாட்டேன், ஆத்மாவனோட மறக்க மாட்டேன். அது எல்லாத்துக்கும் ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு. அடுத்த ஒரு விஷயம் பாபா இதில் சொல்லியிருந்தாரு, ஃபரிஷ்தா மற்றும் தேவதைக்கான அந்த மிலன். ஸோ இதுலேருந்து ஒரு ஆக்டிவிட்டி பண்ணலாம். இது வந்து பிரதர்ஸ் என்ன பண்ணலான்னா, இதில் பாபா சொல்லியிருந்தார், அதாவது தேவதா வந்து உங்க சம்பூர்ண ஸ்வரூபம், ஃபரிஷ்தா, அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பிரதர்ஸ் எல்லாரையும் முன்னாடி நிற்க வச்சுட்டு, முன்னாடி உள்ளது ஒரு பக்கம் ஒரு பிரதர் வந்து ஃபரிஷ்தா, இன்னொரு பக்கம் தேவதா, அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. அப்போ ஒரு தேவதாவும் ஃபரிஷ்தாவும் சந்திச்சா எப்படி சந்திப்பாங்க? இவங்களும் சம்பூர்ண ஸ்வரூப்பில் இருக்காங்க, அவங்களும் சம்பூர்ண ஸ்வரூப்பில் இருக்காங்க. அப்போ எவ்வளோ அன்போடு வந்து சந்திப்பாங்க. அந்த அன்போட ஹேண்ட் ஷேக் பண்ணுங்க, அந்த அன்போட ஹக் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த உயர்ந்த ஸ்திதியிலேருந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு அந்த திருஷ்டி கொடுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி. அப்புறம் வந்து நான் அந்த ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு அந்த இமேஜினரி கற்பனையாலே மாலை போடுறோம், அந்த மாதிரி இது வந்து ஒரு ஆக்டிவிட்டி. அப்புறம் சிஸ்டர்ஸ்க்கு என்ன ஆக்டிவிட்டினா, இதில் வந்து பாபா சொல்லியிருந்தாங்க, அதாவது இந்த ரிப்பன் கட் பண்ணுறது உலகத்தில் ஃபேமஸ்ஸு. ஏதாவது ஒரு புது காரியம் பண்ணும்போது இந்த மாதிரி ரிப்பன் கட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இங்கே நீங்கள் அந்த மாயாங்கிற அந்த ரிப்பனை கட் பண்ணுங்க. இது மூலியமா அந்த சிசரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இது இருக்கும், ரெண்டு கத்தி மாதிரி இருக்கும். அதை வந்து ஒன்று சேர்க்கும்போது தான் வெட்டும். ஸோ அப்போ அந்த ரெண்டு இது என்னன்னா, ஒன்று ஞானம், ஒன்று யோகா. இது ரெண்டுத்தின் மூலியமா இந்த மாயாங்கிற அந்த ரிப்பனை வந்து கட் பண்ணுங்க. அப்போ எல்லா சிஸ்டரையும் கூப்பிட்டு நிற்க வச்சாங்க. அவங்க முன்னாடி அந்த ரிப்பன் இருந்தது. இதில் பாபா மந்திரமும் சொல்லியிருந்தார், நான் பாபாவுடையவன், பாபா என்னுடையவர். இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே ஃபீல் பண்ணுங்க. இதுவும் ஒரு யோகா மாதிரி ஃபீல் பண்ணுங்க. என்னன்னா, எனக்குள்ளார என்ன ஒரு குறை இருக்கு, எனக்குள்ளார உள்ள மாயா என்ன, எந்த விஷயம் என்னை வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணுது, எது வந்து எனக்கு இன்னும் பந்தனமா இருக்கு, அதை வந்து அந்த ரிப்பனா பார்த்து அதை வந்து பாபா நினைவுல அந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே வந்து அதை கட் பண்ணுங்க. அப்புறம் இது வந்து ஒரு ஹோம்ஒர்க் கூட, நீங்கள் கேட்குறவங்க கூட இதை வந்து பண்ணலாம். இந்த மாதிரி ரிப்பன் கட் பண்ணிட்டு அப்புறம் அதை ரிப்பன் கட் பண்ணுற மாதிரி பாபா முன்னாடி, உங்கள் முன்னாடி பாப்தாதா இருக்கார், இமர்ஜ் பண்ணுங்க. அது முன்னாடி இந்த மாதிரி ரிப்பன் வச்சு அந்த சிசரால் கட் பண்ணுற மாதிரி என்னோட குறைகள் எல்லாத்தையும் நான் கட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபோட்டோ எடுத்து கூட நீங்கள் அனுப்பலாம், இல்லை நீங்களே உங்கள்கிட்ட வச்சுக்கலாம். ஸோ பாபா சொல்றாரு, நீங்கள் வந்து நாலேஜ்ஃபுல், உங்களுக்கு பிரச்சனை எதனால வந்தது அதுக்கான நாலேஜும் இருக்குது, அதுக்கு என்ன சொல்யூஷன் அதுக்கான நாலேஜும் உங்கள்கிட்ட இருக்குது. பாபா எல்லாமே உங்களுக்கு கொடுத்துட்டார். ஆனால் இருந்தாலும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த பிரச்சனையை வந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு இருப்பாங்க, இந்த பிரச்சனைக்கு என்ன பண்ணுறது, அந்த பிரச்சனைக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு.
அதுக்கு எல்லாரும் ஒரு ஆன்சர் சொல்லுவாங்க, மாஸ்டர் சர்வீஸ் பண்ணுங்க, பாபா நினைங்க, முரளி படிங்க அப்படின்னு. அதே ஆன்சர் தான் எல்லாரும் திருப்பி திருப்பி சொல்லுவாங்க. பட் இவங்களுக்கு வந்து அந்த ஆன்சர் கேட்கறதுல வந்து இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இவங்க இந்த இதை வந்து மற்றவங்களுக்கு சொல்லணும், இதுக்கு என்ன பண்றது, அதுக்கு என்ன பண்றது, எப்படி புருஷார்த்தம் பண்றது, எப்படி இதுன்னு. அது ஆன்சர் அவங்க சொன்னாங்கன்னா அதுல இவங்க அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதுக்கான சொல்யூஷனும் பாபா இதில் கொடுத்திருந்தாரு. சொல்யூஷன் என்ன, ஏன் வந்து உங்களால சக்சஸ் ஆக முடிய மாட்டேங்குன்னா அந்த கனெக்ஷன் வந்து லூஸா இருக்கு. பாபா நினைவு இல்லைன்னு இல்லை, இருக்கு, பட் ஆனால் கொஞ்சம் லூஸா இருக்கு. அதை வந்து அந்த கனெக்ஷனை வந்து இப்போ டைட் பண்ணுங்க. அதுக்கு விதி என்னன்னா, ஏதோ ஒரு பிரச்சனை வருது, ப்ராப்ளம் வருதுன்னா பாபா முன்னாடி உட்காந்து பாபாட்ட கேளுங்க, பாபாட்டேருந்து அந்த டச்சிங் வாங்குங்க. முக்கியமாக அந்த அமிர்த வேலை டயத்தில் நல்லா டச் ஆகும். அதுவும் வந்து அந்த 2லேருந்து 4 வரைக்கும் உள்ள டைம் வந்து பாபா ரொம்பவே ஃப்ரீயாக இருப்பார். அதுக்கப்புறம் பிராமண பக்தர்கள்ங்கிற கூட்டம் வந்துடுது. ஸோ அந்த நேரத்தில் ஆனால் பிளெயின் புத்தி ஆகி வந்து பாபா முன்னாடி உட்காருங்க. உங்களுக்கு பாபா வந்து உங்களுக்கு கேள்விக்கான இந்த பதில் வந்து டச் பண்ணுவார். அதை விட்டுட்டு நீங்கள் மற்றவங்கள்ட்ட போய் இந்த கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காதீங்க, இதுக்கு என்ன பண்ணுறது, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு. இதை வந்து அதுவும் பாபாட்ட கேட்கும்போதும் நீங்கள் அந்த கேள்வியை கேட்கக்கூடாது. இப்போ அதுக்கு தான் உதாரணம் என்னன்னா, இந்த ராமாயணத்தில் அந்த தசரதனுக்கு குழந்தை கிடையாது. அவங்க போய் அந்த குரு வசிஷ்டர்கிட்ட கேட்குறாங்க, குருவே எனக்கு ஏதாவது ஒரு விதி சொல்லுங்க, இது மூலியமா ஒரு நன்மை நடக்கணும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி நம்மளும் பாபாட்ட போய் கேட்குறோன்னா இந்த மாதிரி சொல்லணும், பாபா அதாவது ஏதாவது ஒரு விதி சொல்லுங்க, அது மூலியமா நான் என் ஸ்திதியை வந்து எப்பயுமே உயர்ந்ததா வச்சுக்க, விஷ கல்யாணம் எப்படி பண்றது, ஸோ அந்த மாதிரி வந்து அதுக்கு ஒரு விதி சொல்லுங்க அப்படின்னு. அந்த மாதிரி விஸ்வ கல்யாணுக்காக நம்ம ஒவ்வொரு சங்கல்பம் ஒவ்வொரு கேள்வி பதில் இருக்கணும். அடுத்த ஹோம்ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழு நாளும் பாபா கூட என் கனெக்ஷனை எப்படி வச்சுக்கிறது. முழு நாள்லயும் காலையில அமிர்த வேலையிலேருந்து நைட்டு வரைக்கும் முரளி கேட்கும்போது, அப்புறம் வேலை செய்யும்போது, சாப்பிடும்போது, எந்த கர்மம் செஞ்சாலும் பாபா கூட என் கனெக்ஷனை எப்படி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறது, டைட்டாக வச்சுக்கிறது. இதுக்கு ஒரு 21 விதிகள் எழுதுங்க, ஒரு 21 பாயிண்ட் எழுதுங்க. அந்த உதாரணத்துக்கு 1 2 இங்கே சொல்கிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பப்போ நடுப்புற வந்து பாபாவுக்கு ஃபோன் பண்ணுறது, அப்பப்போ நடுப்புற வந்து பாபாவுக்கு மெசேஜ் அனுப்புறது. இந்த ஃபோன்லேயே நீங்கள் டைப் பண்ணி மெசேஜ் அனுப்புங்க. அப்பப்போ பாபாவுக்கு நடுப்புற வந்து நன்றி சொல்கிறது, thanks சொல்கிறது. அப்புறம் அப்பப்போ வந்து ஒரு செகண்ட் அப்படியே அஷராகி மேலே போய் பாபாட்ட போய் ஒரு ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு வந்துடுறது, அவரை ஹக் பண்ணிட்டு வந்துடுறது, அவர்கிட்ட ஒரு திருஷ்டி வாங்கிட்டு வந்துடுறது ஒரு செகண்ட். ஸோ இதெல்லாம் வந்து சில விதிகள். அந்த மாதிரி நீங்கள் ஒரு 21 விதிகள் வந்து எழுதுங்க. அது எப்போ டச் ஆகும்னா, ஏகாந்தத்தில் உட்காரும் போது இந்த விஷயங்கள்லாம் டச் ஆகும். அமிர்த வெளியிலையும் இந்த டச் ஆகும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாபா சொன்னார், எங்கெங்கெல்லாம் நான் லூஸ் ஆகுறேன் அதை வந்து பாருங்க, அதுக்கான பாயிண்ட்டும் எழுதுங்க. அந்த எந்த டயத்தில் நான் லூஸ் ஆகுறேன். ஏன்னா அமிர்த வேலை முரளி கேட்கும் போதுலாம் நம்ம நல்லா தான் இருப்போம். பட் அந்த சேவையில் இறங்கும் போது சில பேருக்கு அந்த தூங்கும்போது, அந்த தூங்குறதுக்கு முன்னாடி அந்த மாயா வரும், அந்த ஃபோன் எடுப்பாங்க, அப்படியே அந்த டைம் ஆகிடும். ஸோ வந்து எந்த நேரத்தில் நான் லூஸ் ஆகிருக்கேன் அந்த டயத்தை நோட் பண்ணுங்க. அடுத்து வந்து எந்த இடத்துல, அந்த இடம் ஒன்று வந்து ஃபர்ஸ்ட் டைம், ரெண்டாவது வந்து இடம், அடுத்து மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா யார் கூட நான் வந்து லூஸ் ஆகுறேன். எல்லார் கூடயும் நான் நல்லா பழகுறேன், இதாக இருக்கேன். ஆனால் இந்த ஆத்மா வந்தால் மட்டும்தான் எனக்கு அப்படியே டென்ஷன் ஆகிடுது. அவங்க பார்த்தாலே அப்படியே ஒரு உடம்புலாம் அப்படியே எரியிற மாதிரி இருக்குது, கடுப்பாக வருது. அந்த மாதிரி அந்த ஒரு ஆத்மா மட்டும் பார்த்தா அப்படி வருது அப்படின்னு. ஸோ அதையும் வந்து நோட் பண்ணுங்க. அடுத்து எந்த ஒரு சூழ்நிலையில் மற்ற நேரம் நல்லா இருக்கேன், ஆனால் யாராவது என்னை பற்றி ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டா, இல்லை என்னை பற்றி ஏதாவது தப்பாக சொல்லிட்டா நான் அப்படியே எனக்கு கோவம் வந்துடுது, இதாகிடுது, டிஸ்டர்ப் ஆகிடுறேன். அந்த மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையில் அப்படின்னு பாருங்க. அடுத்து வந்து என்னுடைய எந்த ஒரு சம்ஸ்காரத்தினால நான் லூஸாக இருக்கேன், அது ஃபோனாக இருக்கலாம், நெட்டாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு பழக்க வழக்கங்கள், இல்லை ஏதோ ஒரு எண்ணம் இருக்கலாம், அதனால நான் வந்து கொஞ்சம் லூஸ் ஆகிடுறேன். அது எதுன்னு அதுவும் நோட் பண்ணுங்க. ஸோ அடுத்து டபுள் ஃபாரினர்ஸை பார்த்து பாபா சொல்கிறாரு, அதாவது பயப்படக்கூடாது, பயங்கிற டான்ஸ் ஆடாதீங்க, குஷிங்கிற டான்ஸ் ஆடுங்க. அடுத்து அமிர்த வேலைக்காக சில கரெக்ஷன் பாபா கொடுத்தாரு. அமிர்த வேலை பண்ணுறீங்க, நீங்கள் பாபா வந்து நல்லா உயர்ந்த ரூபத்தில் பார்க்குறீங்க, பட் இது வந்து பக்தி மாதிரி ஆயிடுது. அப்போ முதல்ல உங்கள் சுயஸ்வரூபத்தை பவர்ஃபுல்லாக்குங்க. சுயஸ்வரூபத்தை நல்லா ஆத்மா ஸ்திதியை நல்லா பக்கா பண்ணுங்க, ஃபரிஷ்தா ஸ்திதியை நல்லா பக்கா பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாபா நினைக்கும் போது அந்த பவர் ஏறும். நீங்கள் வெறும் பாபா மட்டும் ஜோதி விந்தியா பார்க்குறீங்க, உங்களை நீங்கள் அந்த மாதிரி பார்க்கலன்னா அந்த சக்தி ஏறாது, பக்தி மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு. அப்புறம் ஹோம்ஒர்க் மறுபடியும் ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணுறோம். டெய்லி 10 வார்த்தைகள், இங்கிலீஷ் வார்த்தை 10 புதுசு வார்த்தை கண்டுபிடிச்சி முள்ளிலேருந்து கண்டுபிடிச்சி அதை நோட் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் வேறு ஏதாவது லாங்குவேஜ் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க, குஜராத்தி கற்றுக்கணும்னா அந்த மொழியை படித்து அதுலேருந்து 10 புது வார்த்தைகள் எழுதுங்க. அப்புறம் பிரதர்ஸ் 1 hour running போகணும். உங்களால் ரன்னிங் போக முடியலையா ஜாகிங் போங்க, இல்லை ஃபாஸ்ட்டாக வாக் பண்ணுங்கள், நேச்சரில் நிறைய வாக் பண்ணுங்கள். அப்புறம் டெய்லி எக்ஸாம் வேறு நடக்குது, அன்னன்னைக்கு முரளிக்கான எக்ஸாம் நடக்குது. மத்தியானம் 12 மணிலேருந்து அடுத்த நாள் காலைல 5 மணி வரைக்கும் இருக்கும். ஸோ அந்த எக்ஸாம் வந்து கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். அது இல்லாமல் நைட்டு ரீடர்ஸ் கிளப் இருக்குது 8லேருந்து 8:30. ஸோ அதை வந்து கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். ரீடர்ஸ் கிளப்பில் வந்து வாய்ஸ்லாம் எதுவும் வராது. அது ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு மினிட் மெடிடேஷன் பண்ணிவிட்டு ஓகே இன்னைக்கு படிக்கலாம்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து ஒரு 15-20 நிமிஷம் சைலண்ட்டாக தான் இருக்கும். லாஸ்ட்டில் தான் அதை ரிவிஷன் பண்ணி முடிப்பாங்க.
ஸோ அந்த மாதிரி ரீடர்ஸ் கிளப்பில் ஜாயின் பண்ணுங்கள், டெய்லி அதில் ஜாயின் பண்ணி படிங்க சங்கட்டனில். அப்புறம் எக்ஸாம் எழுதும்போது என்ன ஒரு இது இருக்குன்னா, ஒரு மார்க் கூட மிஸ் ஆகிடக்கூடாது. அந்த மாதிரி ஒரு இதோட எக்ஸாம் வந்து டெய்லி எழுதுங்க. இது இல்லாமல் சண்டே அவ்யக்தவாணியோட டெஸ்ட்டும் இருக்குது, அதுவும் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வேறு வேறு லாங்குவேஜ்லேயும் அட்டன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜில். இப்போ உங்களுக்கு நீங்கள் தமிழ் ஆனால் ஹிந்தி தெரியுதுன்னா ஹிந்திலேயே அட்டன் பண்ணுங்கள், இங்கிலீஷ் தெரியுதுன்னா இங்கிலீஷ்லேயே அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அந்த ஹோம்ஒர்க் பண்ணுங்கள். டெய்லி இந்த பட்டிக்காக ஹோம்ஒர்க் தராங்க, அந்த ஹோம்ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஆனால் இதுவும் வந்து நீங்கள் கவனம் கொடுக்கணும். வெறும் முரளி படிச்சுக்கிட்டு இதை மட்டும் பண்ணிட்டு இருக்கேன், சேவை கொடுக்குறாங்க அதெல்லாம் நான் அவ்வளோ கவனம் கொடுக்கல செய்யாமல் இருந்தேன்னா அது வந்து தப்பு. அந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. உங்களுக்கு சேவை கொடுக்குறாங்கன்னா சேவையை ஃபுல் ஃபோக்கஸ்டாக ரெஸ்பான்சிபிலிட்டியோட நல்லா செய்யணும். அது சேவை கொடுக்குற நேரத்தில் நான் முரளி படிச்சுட்டு இருக்கேன்னா அப்படி பண்ணக்கூடாது. சேவை நல்லா ஃபுல் ஃபோக்கஸ்டாக பண்ணுங்க. அதுக்கப்புறம் டைம் இருக்கும்போது இந்த முரளி படிக்கிறது, இந்த மற்ற ஆக்டிவிட்டிலாம் பண்ணுங்க. அடுத்த பாயிண்ட் வந்து யோகால இது வந்து ஒரு புதுமை அனுபவம் பண்ணி பாருங்க. என்னன்னா, நான் எழுதின லெட்டர் ஒன்று வந்து பாபாவுக்கு நம்ம லெட்டர் எழுதணும். ஆனால் நான் எழுதின லெட்டரை வந்து பாபா சூக்ஷ்மதனத்தில் படிச்சுட்டு இருக்கார். இந்த ஃபரிஷ்தா ரூபத்தில் அந்த லெட்டரை ஜஸ்ட் பாபா படிக்கிறார், ஆன்சர்லாம் பண்ணல, ஜஸ்ட் வந்து பாபா படிக்கிறார். ஓகே, நான் கொடுத்த லெட்டரை வந்து பாபா படிச்சார், அவர் கவனத்தில் இருக்கு. அதுக்கப்புறம் அவர் விருப்பம், அவர் அதுக்காக பார்த்து என்ன செய்கிறாரோ செய்யலையோ அது அவரோட விருப்பம். ஆனால் நான் வந்து என்னோட இதை எழுதி பாபாட்ட கொடுத்துட்டு அது பாபா வந்து படிக்கிறாரு. அப்போ பாபா படிக்கும்போது அதோட எக்ஸ்பிரஷனை பாருங்க. நான் இவங்களுக்கு என்னெல்லாம் கொடுத்தேன், என்னெல்லாம் சொல்லித்தரேன், ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி இருக்காங்க அப்படின்னு பாபா என்ன நினைக்கிறாரு, அவரோட எக்ஸ்பிரஷன் என்ன, இதெல்லாம் வந்து நீங்கள் யோகால வந்து பாருங்க. ஓம் சாந்தி.